குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு ஆடி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 9/8/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:04. திதி இன்று முழுவதும் பஞ்சமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் அஸ்தம். நாம யோகம் இன்று பிற்பகல் 1:12 வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் பிற்பகல் 12:46 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:03 வரை சித்தையம், அதன் பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் பகல் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பகல் 10:30 12 மணி வரை, யமகண்டம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. வார சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று முழுவதும் சதயம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். சரி, இன்றைய தினம் கருட பஞ்சமி, நாக பஞ்சமி. இன்றைய நாள் சமநோக்கு நாள். வெள்ளிக்கிழமையும் கருட பஞ்சமியும் ஒன்றாய் இணைந்து வருவது சிறப்பு. இன்றைய தினம் நாகர்களுக்கெல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அதே சமயத்துல பஞ்சமி அப்படின்னு சொன்னால் வராகிக்கு உகந்த நாள். அதுவும் இது வளர்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால வராகியும் இன்னைக்கு வழிபாடு செய்வது மிக சிறப்பு. வளர்பிறை பஞ்சமியில வராகிக்கு பிடித்த நெய்வேத்தியம் செய்து படைத்து நீங்க வழிபட்டால் நினைத்தது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதனால இன்றைய தினம் ஆடி வெள்ளி அம்மனுக்கு உகந்த நாள், வராகிக்கு உகந்த நாள், நாகர்களுக்கெல்லாம் உகந்த ஒரு நாள். இன்னைக்கு நாக பஞ்சமி, இன்னைக்கு கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாடு செய்வது மிக சிறப்பு. அதே சமயத்துல இன்றைய தினம் கொண்டு செல்லுகின்ற பொருள் ஏலக்காய் 5, அதனுடன் பச்சை கற்பூரம், ஒரு வெத்தலை எடுத்துங்க, பெரிய வெத்தலையா எடுத்துக்கோங்க. பெரிய வெத்தலையை எடுத்து அதுல இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், 1 ரூபாய் காயின், ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு, இது அத்தனையும் வச்சு நாலா மடிச்சு மஞ்சள் நூல் சுத்தி பேக்கெட்ல வச்சுக்கிட்டு போங்க. நீங்க நினைத்தது நடக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த கருட பஞ்சமினா என்ன, இந்த கருட பஞ்சமி எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பு எல்லாருக்கும் தெரியும் இந்த கண் திருஷ்டினா என்ன, ஏவல் பில்லி சூனியனா என்ன, அதனால பாதிக்கப்பட்டால் என்னென்ன கெடுதல்கள் விளைவிக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு விஷயங்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து இந்த ஒரு அடிக்கு ஒரு அடி எந்திரம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. இந்த கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி கேட்டிருக்கீங்க. இது நான் விசாரிச்சுட்டு தான் உங்களுக்கு நான் அனுப்பணும். ஏன்னா நான் 2-3 தடவை நான் அமுச்சிட்டு அது வந்து போய் சேர்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். அதனால யாராவது இங்க தெரிஞ்சவர்கள் இருந்து உங்க ஊருக்கு வரவங்களா இருந்தா சொல்லுங்க, அவங்க கிட்ட நான் கொடுத்து விடுறேன். சரி, இந்த ஒரு அடிக்கு ஒரு அடி எந்திரம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உண்மையிலே அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் அது. ஏன்னா கண் திருஷ்டியால நிறைய நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் எனக்கு அதனுடைய அருமையே என்னன்னு தெரியும். அது ஒரு விஷயம். அடுத்தது கண் திருஷ்டி. கண் திருஷ்டி பொடி இல்ல அது, அதுல மூலிகைகள் ஒரு 17 விதமான மூலிகைகள் அதுல இருக்கும். அதை நீங்க எடுத்து முதல்ல போடுறவங்க வாரத்துக்கு 2 நாள் போடலாம், அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் மாசத்துக்கு ஒரு முறை போட்டால் போதும். இந்த ஐஸ்வர்ய பொடி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கும். ஒரு யாகம் வளர்த்தின ஒரு அம்சத்தை அது கொடுக்கும். வேண்டுவோர் அணுகலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், அதுல 2-3 பேர் அனுப்பிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த ராம்குமார்ன்ற ஒரு தம்பி அனுப்பிச்சிருக்காரு. திருமணம், அதாவது இருமணம் கூடினால் திருமணம். அந்த திருமணம் அப்படின்றது இப்போ நிறைய பேருக்கு வந்து தடையா இருக்கு. எக்கச்சக்கமான பேருக்கு தடையாவே இருக்கு. 35 வயசாகி கூட திருமணம் நடக்க மாட்டேங்குது. அந்த திருமண விஷயத்துல உங்க ஜாதகத்தை உங்க ஊர்ல இருக்கிறவங்க கிட்டயே பாருங்க. ஒரு சில பேருக்கு புணர்வு தோஷம் இருக்கும். இந்த புணர்வு தோஷத்தால் நரைமுடி தரித்து திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சில பேருக்கு மணமேடையில போயிட்டு அந்த திருமணம் தடைபடும். சில பேருக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்ச பிறகு இந்த திருமணம் வானா அப்படின்னு சொல்லி முறிச்சுப்பாங்க. சில பேருக்கு வந்து பெண்ணு போய் பார்ப்பாங்க, பெண்ணுக்கு பையனை பிடிக்கும், பையனுக்கு பெண்ணை பிடிக்கும். ஆனா கூட போனவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அதையும் நிறுத்திடுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா புணர்வு தோஷம். இந்த புணர்வு தோஷம் கண்டுபிடிக்கிறது சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த ராகு கேது வச்சே அவங்க வந்து திருமணம் என்னடோ அப்படி இப்படின்றாங்க. ராகு கேதுவால பிரச்சனை வராது, அவ்வளவாக பிரச்சனை வராது. சரிங்களா? எல்லாருக்குமே பிறந்த எல்லாருக்குமே ராகு கேது இருக்கும். ராகு கேது இல்லாதவங்க யாருமே கிடையாது. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருந்தால் அது வந்து பெரிய கஷ்டம். ஆனா அந்த மாதிரி இணைந்திருந்தால் ரொம்ப நல்லது.
செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆனாலும் நன்மை. சுக்கிரன் செவ்வாய் சாரத்திலும் செவ்வாய் சுக்கிரன் சாரத்திலும் இருந்தால் நன்மை. லக்னத்தில் செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் நன்மை. அப்ப கணவன் மனைவி அந்த ரெண்டு பேருக்கு திருமணம் பண்ணி வச்சால் ரொம்ப சிறப்பா இருக்கும். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. சில பேர் வந்து மேலோட்டமா பார்த்துட்டு இது இப்படி இருக்கு. நான் வந்து ஒரு பொண்ணுக்கு நிறைய பேர் வருவாங்க, அதுல முக்கியமா ஒரு பெண்ணுக்கு ஒரு திருமணம், சொந்தம்தான், ரொம்ப சொந்தம். சொந்தம்னா அக்கா பிள்ளைக்கே கொடுக்கறதா அவங்க வந்து ஜாதகம் பார்த்தப்போ நான் சொன்னேன், இந்த பையனுக்கு இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணாதீங்க, 1000 சொந்தம் இருந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்கணும், வேண்டாம் பண்ணாதீங்க, இது வந்து சரியில்லாத ஒரு ஜாதகம். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன், இந்த பையனுக்கு ஒரு சில விஷயத்தில் நல்லா இல்லை, தாம்பதி உறவு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த பையனுக்கு வேண்டாம், கல்யாணம் பண்ணாதீங்க, சொந்தங்கள் முறியாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு. இவங்க என்ன பண்ணாங்க, சொத்து இருக்கு, நல்லா பண வரவு இருக்கு அப்படின்னு கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. நான் சொல்லியும் கேட்காம கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ண பிறகு என்ன ஆயிடுச்சு, 3ஆம் நாளே பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் எங்கிட்டே வந்தாங்க. அவங்க திருவண்ணாமலை சைடில் இருக்காங்க. வந்து பார்த்தேன், எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. அதுக்கப்புறமா ஜாதகத்தை கொடுத்து பார்த்துட்டு அப்புறமா தான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது. அம்மா நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு போனீங்களே, அந்த ஜாதகம் தானே இது, கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னா ஆமான்னாங்க. எதுக்கு பண்ணீங்க? நான் தான் வேண்டான்னு சொன்னேனே, ஏன் பண்ணீங்கன்னு கேட்டால், நீங்கள் சொன்ன மாதிரியே 3ஆம் நாளே பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு. அப்போது என்னதான் பொண்ணு வாழலை அப்படின்னு சொன்னாலும் மணமேடையில் உட்கார்ந்து தாலி கட்டினாலே அது இரண்டாவது திருமணமாக தான் மாறிடும். அதனால தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது, சில ஜாதகங்கள் இணைக்கும் போது ஜாக்கிரதையாக இணைக்கணும், சரிங்களா? நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு தவறை ஐயர்கிட்ட போய் பார்த்துட்டு 10 பொருத்தர் இது பண்ணுங்கன்னு, மற்றதெல்லாம் பார்க்கணும்ல, கட்டங்கள் இருக்குல்ல. பெண்ணுக்கும் ஆணுக்கும் நவாம்ச கட்டம் தானே திருமண வாழ்க்கை. அந்த நவாம்ச கட்டத்தை பார்க்காமையே வந்து நல்லா இருக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது மாதிரி நிறைய பேர் வாழ்க்கை முறிவில் வந்திருக்கு, நிறைய ஜாதகம் என்கிட்ட வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், திருமணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. இந்த யோகா திருமணம் அந்த ஒரு இதுக்கு இப்போ நாங்கள் ஆவணி மாதம் வரைக்கும், ஆவணி 1ஆம் தேதி வரைக்கும் இலவச பதிவு வச்சுருக்கோம். அப்படி பெண்ணுக்கு மாப்பிள்ளை தேவை என்றோர் உங்களுடைய டீட்டெயிலை ஃபுல்லாக வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஆணுக்கு பெண்ணு தேவைன்னா, பெண்ணுக்கு ஆண் தேவைனாலும் மாப்பிள்ளை தேவை என்றாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நாங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து பதிவு பண்ணி வச்சுப்போம். இது ஆவணி மாதம் வர வரைக்கும் தான் இது ஃப்ரீ, நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். சரி, இப்பொழுது இந்த நாக பஞ்சமினா என்ன, கருட பஞ்சமினா என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமியே கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி அன்று கருட பகவானையும் பெருமாளையும் வழிபடுவது மிக சிறப்பு வாய்ந்ததாக புராணங்கள் சொல்கிறது. நான் சொல்லலைங்க, அப்புறம் இவங்க தான் சொன்னாங்கன்னு சொல்லாதீங்க. இருந்தாலும் அதை என்னன்றதை நான், அதாவது கருடன் சாதாரண பறவை அல்ல, அது மகாவிஷ்ணுவின் வாகனம். இந்த கருட பஞ்சமி அன்று வினை பயனிலிருந்து விடுபட, வினை பயன் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட நாக சதுர்த்தி கருட பஞ்சமி வழிபாடு மிக சிறப்பு. அது எப்படி செய்வது? பல ஜென்மங்களாக தொடரும் கடுமையான தோஷத்திலிருந்து விடுபட நாக சதுர்த்தி பூஜை மற்றும் கருட பஞ்சமி பூஜை செய்யலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அம்மன் வழிபாட்டிற்கு மட்டும் உகந்தது அல்ல. இந்த மாதத்தின் திதிகள், நட்சத்திரங்கள், கிழமைகள் மனித குலத்திற்கு புண்ணிய பலன்களை வாரி வழங்கும் வல்லமை படைத்தவைகள். ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, வரலட்சுமி நோன்பு, நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, இந்த வழிபாட்டின் மூலம் பிறவிப்பணியை தீர்க்க சிறந்த நாட்களாகும். அதனால இன்றைய தினம் பஞ்சமி என்பது, பஞ்ச என்பது வடமொழி சொல்லு, பஞ்ச என்றால் 5 என்று அர்த்தம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளிலிருந்து 5வது நாள் பஞ்சமி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் பஞ்சமியை சுக்ல பஞ்சமி என்று சொல்வார்கள். பௌர்ணமிக்கு அடுத்து வர்றது கிருஷ்ணபட்ச பஞ்சமி. இதை இந்த நவ கிரகங்களின் இயக்கமே மனிதன் உட்பட அனைத்து ஜீவராசிகளின் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது இல்லையா? எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதனால இன்றைய தினம், அதாவது இதில் உருவம் உள்ள 7 கிரகங்களை காட்டிலும் உருவமற்ற 2 நிழல் கிரகங்களாகிய ராகுவும் கேதுவுமே மனித வாழ்வை தீர்மானிக்கின்றன. ஆண்டியை அரசனாக்கும் வல்லமை ராகுவுக்கும், அரசனை ஞானியாக்கும் ஆற்றல் கேதுவுக்கும் உண்டு. ராகுதான் தான் அமர்ந்த பாவகத்தின் செயலை பிரம்மாண்டப்படுத்தும், கேது சுருக்கும். ராகு கேதுவினால் தான் ஒருவர் மிகப்பெரிய யோகம் அல்லது அவயோகத்தை சந்திக்கின்றார்கள். மனிதர்களுடைய வாழ்வில் மாற்றங்களை வழி நடத்தக்கூடிய கர்ம வினை அதிகாரிகளாக ராகு கேதுக்களை கூறலாம். அதனால இன்றைய தினம் வளர்பிறை நாக பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு கொண்டாடப்படுகின்ற இந்த நாளில் பல ஜென்மங்களாக தொடரும் கடுமையான தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு உகந்த வழிபாடு நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமி பூஜையும் ஆகும். நாகதோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களின் பார்வையில் அடிக்கடி நாகம் தென்படும். அதீத திருமண தடை, கணவன் மனைவி பிரிவினை, புத்திர பாக்கியமின்மை, பிள்ளைகளால் மன உளைச்சல், தீராத நோய், பரம்பரை வியாதி, குடும்பத்தினர் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்வது போன்ற பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப முன்னேற்றம், குழந்தைகள் நலன் ஆகியவற்றிற்காக நாக சதுர்த்தி, நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி வழிபாட்டை பெண்கள் மேற்கொண்டால் பலன் கிடைப்பது நிச்சயம். நம்பிக்கையோடு இதை செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை இணைந்து வருவது இன்னும் சிறப்பு. அதனால இன்றைய தினம் உங்கள் வீட்டில் அருகில் உள்ள இந்த அரச மரம், வேப்ப மரம் இருக்கும், அதன் அடியில் நாகங்கள்லாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா பெருமாள் கோயில்ல கருடனை போய் வழிபாடு செய்யுங்க, இன்னும் அது சிறப்பு. இன்றைய கோச்சாரம் கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சிம்மத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும், புத பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். கன்னியில் சந்திர பகவான், மாந்தி பகவான், கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வேலை செய்கிற இடத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வண்டி வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அதே சமயத்தில் வீடு, மனை, பூமி இது விருத்திக்கான சூழல்லாம் ஏற்படும். LIC தொடர்பான இந்த இன்சூரன்ஸு அது தொடர்பான வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மேன்மையான ஒரு நாள். அதே மாதிரி புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. நண்பர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் மேம்படும். இன்றைய நாள் போட்டி, பொறாமை இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட மேற்கு திசை அதிசயன் ஒன்றாமே நட்சத்திர நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும்.
பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சகோதரர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் ஏற்படும். சிறு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் மேன்மையான நல்ல ஒரு புதிய வாய்ப்புகளும் இன்னைக்கு அமையும். அதே சமயத்துல கற்பனை, அதாவது கலைத்துறை சேர்ந்தவர்கள், கற்பனை துறைகளில் இருப்பவர்கள், அதாவது கற்பனையா எழுத்து துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மாற்றமான சூழ்நிலையும் ஏற்படும். இன்றைய நாள் பிள்ளைகளிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே சமயம் இன்றைய நாள் நன்மைகளும் மேன்மையும் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். எப்பொழுதுமே சந்திரனோட ராகு, சந்திரனோட கேது இணைந்தாலே சில பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் இருந்து வந்ததெல்லாம் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தன்மை இருக்கு. மனசுல ஒரு புதிய சிந்தனைகள் ஏற்படும். நண்பர்களோட ஏற்பட்ட சில மனக்கசப்புகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை. வெளியூர் பயணங்கள் மூலம் மனதில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். அரசு தொடர்பான பணிகள்ல இருந்து வந்த இழுபறிகள்லாம் விலகும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு படிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மன கசப்புகள்லாம் மறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். சிறு மற்றும் குறுந்தொழில் தொடர்பான வேலையில இருப்பவர்கள், அந்த பணியில இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தருணம். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபட்டு மனம் மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல வெளியூரில் இருந்து தொலைபேசி வாயிலாக நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. இன்றைய நாள் போட்டிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்ட், இந்த வியாபாரத்துல கமிஷன் ஏஜென்ட் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல லாபங்கள் ஏற்படும். சிறு மற்றும் குறுந்தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் இன்னைக்கு கிடைக்கும். அடுத்த இனத்தவர், அடுத்த மொழி பேசும் மக்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதனால் அனுகூலமும் இருக்கும். உங்களுடைய செயல்பாட்டுல, உங்களுடைய போக்குல நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை எண்ணிய விதத்தில் நீங்க செய்து முடிப்பீங்க. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்துல இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். கணவன் மனைவிடைய புரிதலும் அதே மாதிரி விட்டு கொடுத்தலும் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக மாறும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதனுடைய ஆரோக்கியத்தை பற்றி ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஏன் நம்ம இப்படி இருக்கோம், எதனால நமக்கு இப்படி ஆச்சு அப்படின்றதெல்லாம் யோசிக்கிற ஒரு தன்மையை இது ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். குரு சந்திரனை பார்க்குது, கேதுவை பார்க்குது. குருச்சந்திர யோகம்தான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் 7ஆம் இடத்துல ராகு இருந்து பார்க்கறதுனால கொஞ்சம் நீங்க எல்லா விஷயத்திலும் கோபப்படாம எந்த ஒரு வேலையும் செய்வது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தியெல்லாம் பெருகும். வெளியூர் பயணங்கள்ல ஒரு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். தன வரவுகள் மூலம் சேமிப்பு இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு தருணம். மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள். அதே மாதிரி இன்றைய தினம் ஆதாயமும் இருக்கும், செலவும் இருக்கும்.
பொறுமையை கையாள்வது மிக சிறப்பு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்க நட்சத்திரத்துல தான் சந்திரனே பயணிக்கிறார். அதனால ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கமான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு இருக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள்லாம் அனுகூலமாக கைகூடும். மறைமுகமான சில விஷயங்களை தெளிவா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் இன்றைய தினம் ஏற்படும். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல சில சின்ன சின்ன வதந்திகள் உங்கள் மீது ஏற்பட்டு விலகும். மனசுல ஒரு புதிய சிந்தனைகள் ஏற்படும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்கு. கவனமா இருங்க. அதிசய இசை வடக்கு திசை. அதிசய எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெற்றி நிறைந்த நாள். சந்தோஷம் கூடும், லாபங்கள் கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள், எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எதிர்பார்த்து எதற்காக பயணம் செய்கிறீர்களோ அது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. தன வரவுகள் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் ஏற்படும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாள். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. உத்தியோகத்துல வேகம் ஏற்படும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். நன்மைகள் நன்றாக இருக்கும். அதே மாதிரி விவசாயத்துறை சார்ந்தவர்கள், கால்நடைத்துறை சார்ந்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் அந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி உத்தியோகத்துல சில விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும்.
அரசு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழல்லாம் உண்டாகும். நண்பர்கள் வழியில் ஆதரவான ஒரு நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாள். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வம் செல்வாக்களும் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மகிழ்ச்சியும் நன்மையும் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். மனசுல ஒரு ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ஒரு சில பேருக்கு காணாமல் போன சில பொருட்கள் சில பேர் எங்கேயாவது வச்சுட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு தான், எல்லாருக்கும் இல்லை. ஒரு சில பேருக்கு காணாமல் போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கின்ற வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கும். மனசுல சில விஷயங்கள் உறுத்திக்கிட்டே இருக்கும். ஐயோ இதை செஞ்சிட்டோமே, இதுக்கு எப்ப தெளிவு கிடைக்கும், இதுக்கு எப்ப முடிவு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் உறுத்திட்டு இருக்கும். அந்த விஷயங்கள்ல தெளிவான முடிவுகள் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களின் சந்திப்பு உங்களுக்கு சிறப்பை தரும். எதையும் சமாளிக்கும் மன பக்குவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு சுறுசுறுப்பான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவே கிடைக்கலன்னு நினைச்சிருந்த ஒரு சில விஷயத்துக்கு முடிவுகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன பக்குவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய முதலீடு சார்ந்த விஷயத்துல வேகத்தை விட விவேகம் வேணும். எந்த ஒரு செயலிலும் சிந்தித்து செயல்படுங்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மனதளவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். கால்நடை சார்ந்த செயல்பாட்டில் கவனம் தேவை. அதே மாதிரி இந்த PROன்னு சொல்லுவாங்க, மக்கள் தொடர்பு, வெளியுறவு தொடர்பு, இந்த துறையில இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு புதுவிதமான அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது மிகவும் சிறப்பு. இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உத்தியோகத்துல இருந்து வந்த பொறுப்புகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தருணம் இருக்கு. குடும்பத்தின் உள்ளவர்கள் மூலம் கலகலப்பான ஒரு சந்தோஷமான சூழல்லாம் ஏற்படும். இன்னைக்கு சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். எதிர்பாரா தனவரவுகள் மூலம் சேமிப்பெல்லாம் இன்னைக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தன்மை. பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாத திறமைகள் மூலம் இழுபறியான காரியங்களை கூட நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை, பகையெல்லாம் மறையக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு தன்மை இருக்கு. அதே சமயம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு, சேமிப்பு இதெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.